மனைவிக்காக விட்டு கொடுத்து செல்லுங்கள் எதையும். அவளை விட்டு கொடுத்து பேசாதீர்கள். தியாகம் செய்யுங்கள். அவளின் தியாகத்தையும் மதிக்காமல் இருக்காதீர்கள். கோபம் கொள்ளுங்கள். அவளின் தீராத கோபத்துக்கும் காரணமாகி விடாதீர்கள். அழ வையுங்கள், தவறல்ல. ஆனால் சிரிக்க வைக்க தவறாதீர்கள். புரிந்து கொள்ளுங்கள். அவளின் புரிதலும் அர்த்தமாகும். சந்தோஷப்படுத்துங்கள். உங்களின் சந்தோஷத்துக்காகவும் போராடுவாள். மனைவியிடம் மனம் திறந்து பேச நேரம் ஒதுக்குங்கள். உங்களுக்காக காத்திருப்பாள். மனைவியிடம் தோற்று போங்கள். உங்களின் வாழ்க்கையை தேட வேண்டிய அவசியமே இருக்காது. மனைவியிடம் கண்ணியத்தோடு நடந்து கொள்ளுங்கள். அவளும் கடமையுணர்ந்து கற்போடு நடந்து கொள்வாள். வாழ்க்கையும் அழகாக இயங்கும். குழந்தைகளும் குதூகலமாக இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.